நான் நாகராசா வர்ணசிங்கம், வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்கள் இந்த உபதலைவர். இன்றைக்கு நான் கடற்கரை ஓரம் நின்று தான் இந்த பிரச்சனையை கதைச்சு கொண்டிருக்கிறேன். அவர் கடலையை எடுப்பார் நினைக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் இப்போ எத்தனையோ காலம் ஆறு ஏழு எட்டு வருஷம் பிடிச்சு நாங்கள் இந்த கடலலையை கட்டித்தாருங்கோ கடலலையை கட்டித்தாருங்கோன்னு சொல்லி கேட்டு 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 அரசாங்கம் செவி சாய்க்க இல்லை. வந்த கடத்தொழில் அமைச்சர் மேலும் செவி சாய்க்க இல்லை. இப்போ புதுசாக வந்த கடத்தொழில் அமைச்சரும் என்ன செய்கிறாரோ எங்களுக்கு ஒன்றுமா விளங்கல. ஏன்னு சொன்னால் இந்த பாருங்க, இன்றைக்கு கடலை பாருங்க எவ்வளவுக்கு அடிக்குது, படகுகள் இழுக்க இடமில்லை, படகுகள் எல்லாம் அடிபட்டு சேதப்பட்டு இன்றைக்கு உடைஞ்சு சுக்குநூறா போய் கொண்டிருக்குது. அதே மாதிரி இன்றைக்கு இந்த ரோட்டை எடுத்து பாருங்க, இன்றைக்கு பருத்து தொண்டமனார் தொடக்கம் பருத்துறை வரையும் இன்றைக்கு ஒரு கேவலமான நிலைமையில இந்த ரோடு தள்ளப்பட்டிருக்கு. அந்த ரோடு வந்து அங்கே திக்கம் அங்காலே அந்த மெதாலிஸ் பக்கத்தில் போய் இடிஞ்சு விழுந்து போய் கிடக்குது, வாகனங்கள் போய் வர முடியாத நிலைமையிலே இருக்குது. அப்ப இன்றைக்கு இதுக்கு வந்து காசு இல்லை காசு இல்லைன்னு சொல்ற அரசாங்கம் இன்றைக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் வந்து சில புள்ளி விவரங்களோட சில தகவல்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். உண்மையின்படி இவ்வளவு காலமாச்சது எத்தனையோ பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்திருக்கிறார்கள். சில பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு தலைவராக இருந்திருக்கிறார்கள். இன்றைக்கு இதுக்கு இந்த இன்றைக்கு யாழ் மாவட்டத்துக்கோ அல்லது இந்த வடபகுதிக்கோ ஒதுக்கப்படுற காசுகள் என்னென்ன செய்யணும், என்னென்ன ஒதுக்கப்பட்டது, என்னென்ன வேலை திட்டம் சரியான முறையில் நடந்திருக்கா இல்லையான்னு சொல்லி இன்றைய வரை எந்த பாராளுமன்ற உறுப்பினரும் சரி எந்த அமைச்சர்மாரும் சொல்லி கவனத்திலே முடைக்கல, அதை பார்க்கவும் இல்லை. தாங்கள் வரிவில நாலு வார்த்தையை கலைப்பில ஏதோ பெரிய வித்துவான் மாதிரி கழிச்சுட்டு போறவையே தவிர எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இல்லை. உண்மையா நேற்று வந்த பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா அவர்கள் புள்ளி விவரத்தோட சில விஷயங்களை விட்டிருக்கிறார், சில விவரங்களை விட்டிருக்கிறார். அது வாட்ஸ்அப்பில் போய்கொண்டே இருக்கு. அது சரியா பிள்ளையோ எங்களுக்கு தெரியாது, உண்மையின்படி தெரியாது. பிழையா இருந்தால் இந்த அரசாங்கம் இந்த கச்சேரியோ அல்லது டிஎஸ் ஆபீஸோ உடனடியாக இது பிழையாக அவர் கலைச்சது பிள்ளை என்று சொன்னால் மறு அறிவித்தல் விடணும். அர்ஜுனா டாக்டர் அர்ஜுனா வந்து பாராளுமன்ற டாக்டர் அர்ஜுனா அவர்கள் வந்து இதுல வந்து கலைச்சது சரியான பிள்ளை ஏனென்று சொன்னால் அது அந்த ஒருங்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வாசிக்கப்படுது. படித்த மேதாவிகள் விட்ட பிழை என்று சொல்லி வாசிக்கப்படுது. கல்வி அமைச்சர் கல்விக்கு என்றாலும் சரி, சுகாதாரத்துக்கு என்றாலும் சரி, அடுத்து விவசாயத்துக்கு என்றாலும் சரி, கால்நடை என்றாலும் சரி, மகளிர் அமைப்பு என்றாலும் சரி, இப்படி எல்லாத்துக்கும் வந்த காசு கொஞ்சம் கொஞ்சம் செலவழிக்கப்பட்டது, மிச்சம் எல்லாம் திரும்பி போயிருக்குன்னு சொன்னால் உண்மையா இந்திய அரசாங்கத்தில் இவங்க வேலை செய்கிறாங்களோ இல்லையோ? அங்க போனால் அதை நோவுறது, அங்க நாலு பேர் இங்க நாலு பேர் நின்று போன் கதைக்கிறது, நோவுறது தான் நடக்குது தவிர மக்களுக்கான சேவை செய்யல. இன்றைக்கு மக்களுக்கு வந்த காசு போல திரும்பி போயிருக்கென்றால் என்ன ஆகுது? இங்க என்ன நடைமுறை நடக்குது? உண்மையின்படியா உண்மை டாக்டர் பாராளுமன்ற டாக்டர் அர்ஜுனா அவர்கள் சொல்லியிருக்கிறார் புள்ளி விவரத்தோட எவ்வளவு எவ்வளவு காசு திரும்பி இருக்கு, திரும்பி சிலதேரிக்கு போயிருக்குன்னு சொன்னா இதே தான் முதல் வடக்கு மாகாண சபையும் இதைத்தான் செய்தது. வடக்கு மாகாண சபையில இருந்து எங்க நாட்டை எங்க வீதிகளோ ரோடுகளோ அல்லது எந்தெந்த இடங்களையோ அல்லது பழைய கட்டிடங்களையோ பழைய நிறுவ இது சீமெந்து ஃபேக்டரி இதுவெல்லாம் வந்து திருத்தி அமைக்காமல் இங்கே உள்ள வேலைகளை செய்யாமல் காசுல திருப்பி அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். அதே மாதிரி இப்பவும் திருப்பி அனுப்பி கொண்டே இருக்கிறீர்கள். உங்களுக்கு வேலை செய்யணும், வேலை செய்ய தெரியாட்டி நீங்கள் வேலை செய்ய செய்ய விடணும். உண்மையா அர்ஜுனா டாக்டர் அர்ஜுனா சொன்னது பிழையா இருந்தால் நீங்கள் மறு அறிவித்தல் விடணும். நாங்கள் எந்தெந்த ஏரியாலையோ இவ்வளவு இவ்வளவு செய்கிறாங்க புள்ளி புள்ளி விவரத்தோட நீங்கள் அறிவித்தல் விடுங்க.
இப்ப இன்றைக்கு நாடு எவ்வளவுக்கு நாடு பொருளாதார ரீதியில இன்றைக்கு இது கீழ் கீழ் நோக்கி போய் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் அனுப்பப்பட்ட காசை திருப்பி அனுப்புறீர்கள். அப்ப அந்த மாதிரி பிறகு திருப்பி இவங்களை எப்படி இந்த நாட்டுக்கு இவ்வளவு காசு ஒதுக்கு, வேலை திட்டத்துக்கு காசு ஒதுக்கு கொண்டு போய் கேட்கிறது. அனுப்பின காசை சரியான முறையில வேலை செய்து இந்த சரியான திட்டங்களை சரியான நடைமுறைப்படுத்த தெரியவில்லை என்று சொன்னால் நீங்கள் அவர்களை உடனே வெளியேற்றணும். இன்றைக்கு அது கரையோர பாதுகாப்பு திணைக்களமா இருக்கலாம், வேற வேற திணைக்களங்கா இருக்கலாம், இன்றைக்கு வீதி அதிகார சபைகளா இருக்கலாம், யார் இருந்தாலும் சரி. உண்மையின்படி இன்றைக்கு நூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லியன் ஒதுக்கப்பட்ட இடத்துல முப்பத்தஞ்சு நாற்பது மில்லியனுக்கு வேலையை செய்து போட்டு மிச்ச காசை திருப்பி அனுப்பியிருக்கிறார். அப்ப இதோ இந்த வேலை இதுதான் நீங்கள் அங்க இருந்து அரசாங்கத்தில் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு என்ன, நீங்கள் லோ வச்சு போட்டு சைனை வச்சு போட்டு நீங்கள் காசை பண்ணிட்டு போயிடும், கூட சம்பளத்தை பண்ணிட்டு போறாங்க. இன்றைக்கு எங்களுக்கு வர காசு திரும்பி போயின்னு சொன்னா இதால கஷ்டப்படுறார். அன்றாடம் தெரிஞ்சுக்கிற மக்கள் தான் கஷ்டப்படுகிறார். உண்மையின்படி எந்த அதிகார சபை, எந்த எந்த அரசியல்வாதி இருந்தாலும் சரிதான், எந்த அரசாங்க உத்தியோகத்தர் இருந்தாலும் சரிதான், ஆளுநராக இருந்தாலும் சரிதான், அரசாங்க அதிபராக இருந்தாலும் சரிதான், இந்த தொண்டமனாத்திலிருந்து பருத்துறை வரையும் ஒருக்கா பயணம் செய்து பாருங்க. நீங்கள் ஒருக்கா பயணம் செய்தால் தான் அந்த ரோடு எப்படி இருக்குது என்ன வேணும் தெரியும். நீங்கள் அங்கே இருந்து கொண்டு தேவையில்லாத கதையை கதைச்சு கொண்டு இருக்கிறீர்கள். உண்மையின்படி இந்த ரோடு எவ்வளவு எப்ப கொரோனாவுக்கு இல்லை, கொரோனாவுக்கு பிறகு இந்த ரோடு வந்து கிண்டி கிளறி போட்டு போனீங்க. இன்றைக்கு மேல ஓட்டிகளுக்கு பஜ் போட்டு கொண்டிருக்காங்க. இந்த ஓட்டி ஓட்டி கொண்டிருக்காங்க. ஓட்டியாலே ஒட்டுறையில தவறா ரோட்டை திருத்துற ரோடு எந்த குறுக்கோ இங்க எல்லா இடமும் ரோடு போட்டாச்சு. குறுக்கோளங்க சந்து பந்தெல்லாம் ரோடு போட்டாச்சு. ஆனா தொண்டங்களா பருத்துற வரையும் தான் கேவலமா கிடக்கு. காசு இல்லை என்றால் ஆனா வந்த காசை திருப்பி அனுப்புறீங்க. இதுதான் அரசாங்கம் செய்கிற வேலை. பற்றி கடத்தொழில் அமைச்சர் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கிறார். ஆனால் கடத்தொழிலை பற்றி ஒன்றும் கதைக்கையில் அவர் ஒரு கட்சியால உருவாக்கப்பட்டால் இன்றைக்கு கட்சியால ஒரு ஒரு கூட்டுறவு திணைக்களத்தால கட்சி சொன்ன ஆளை கொண்டு பாலு சமூகத்தில் போட்டு அவர் தான் ஏதோ கதைக்கிறார். அதுவும் இந்திய நிலவப்படை பற்றி தான் அவங்களுக்கு தெரியுமே தவிர இந்த உள்ளூர்ல இருக்கிற பிரச்சனை தெரியாது. இன்றைக்கு உள்ளூர்ல வளர்ச்சி அடைஞ்சு கொண்டிருக்கிறது உள்ளூர் தோழரும் சுருக்கு வேலை டைனமெட். அப்ப அடுத்தது தடை செய்யப்பட்ட தொழில்கள் இன்றைக்கு வளர்ச்சி அடைஞ்சு மீனினம் இல்லாமல் போய் செத்து கொண்டிருக்கிறோம். அது வரைக்கும் ஒன்றும் கதைக்க மாட்டார்கள், வாய் திறக்க மாட்டார்கள். கடத்தொழில் அமைச்சர் அதில் வந்து கடத்தொழிலை பற்றி ஒன்றும் கதைக்காது பட்ஜெட் பட்ஜெட் போறேன். ஒருங்கிணைப்பு குழு தலைவர், ஒருங்கிணைப்பு குழு தலைவர் என்று சொன்னால் எந்தெந்த மாவட்டத்துக்கு, எந்தெந்த கிராமங்களுக்கு, எந்தெந்த பிரதேசங்களுக்கு எவ்வளவு அவ்வளவு காசு ஒதுக்கப்பட்டது, அந்த காசுக்கு என்னென்ன வேலை திட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது, அந்த உண்மையான அனுப்பப்பட்ட காசுகள் முற்றாக வேலை திட்டம் நடந்திருக்கா நடக்க இல்லையா, இதுகள் எல்லாத்தையும் பார்க்கணும், ஆதாரம் கேட்கணும். அதன்படி அதே மாதிரி உண்மையின்படி சரியான முறையில வேலை செய்யறதா இருந்தால் ஒவ்வொரு பிரதேசங்களுக்கு ஊடாக ஒவ்வொரு ஜிஎஸ் பிரிவினையும் வந்து எந்தெந்த கிராமத்துக்கு என்னென்ன வேலை செய்யணும், இவ்வளவு காசுக்கு வேலை செய்யப்பட்டோம்னு சொல்லி ஒட்டணும், மக்கள் பார்வையை கொட்டணும், வெளிப்படையான முறையில் ஒட்டணும். நீங்கள் ஒன்றுமே ஒட்டுற என்ன வேலை செய்யறது? அதானே அந்த பாராளுமன்ற டாக்டர் அர்ஜுனா சொல்றார், காசு யாருக்கு அள்ளி கொடுத்தீங்களோ கிள்ளி கொடுத்தீங்களோ என்ன செய்யலோ அது தங்களை தெரியும். அது ரெண்டாம் பட்சம். வந்த காசு ஏன் திருப்பி அனுப்புறீர்கள்? அதுவும் பெரிய பெரிய காசுகளும் இல்லை. அஞ்சூற்றி சட்ட மில்லியன் திருப்பி அனுப்பி இருக்கிறேன்னு சொன்னால் எத்தனை கோடி அந்த காசு? அந்த அந்த காசுக்கு யாழ் மாவட்டத்தை எவ்வளவு செய்திருக்கலாம்.
ஆனா இதுக்கு தானே நீங்க அரசாங்கத்தில் இருக்கிற அரசாங்கத்துல வந்து மூன்று வேலை திட்டம் செய்த என்று சொல்லி அதில் போட்டுட்டு உண்மையின்படி இவ்வளவு காசு திரும்பி போயிருக்கு. அப்ப ஐம்பத்தி மூன்று வேலை திட்டம் செய்தேன்னு சொன்னால் ஏன் காசு திரும்பணும்? இப்ப நீங்க இந்த வேலை திட்டத்தை செய்த கூட காசு பத்த இல்லை என்று சொன்னால் பார பாராளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் வேறோட கதைச்சு எங்களுக்கு காசு பத்தாலும் இன்னும் நிதியை கூட ஒதுக்குவோன்னு சொல்லி கேட்கணும். ஆனா நீங்கள் வந்த நிதியை திருப்பி அனுப்புறீர்கள். அப்ப நான் எங்களோட தமிழத்தை வாழ்வை யோசிச்சு பாருங்க. அப்ப எல்லாரும் வந்து எங்களுக்கு துரோகம் தான் செய்கிறீர்கள். முதல் இருந்த பாராளுமன்ற உறுப்பினரும் அமைச்சர் இதுவரையில கேட்டதே கிடையாது, இதை கலைச்சதே கிடையாது. ஆனா உண்மையை நேற்று வந்த உண்மையா பாராளுமன்ற டாக்டர் அர்ஜுனா வந்து அது அவர்களை கலைச்ச உடனே நீங்கள் அவரை மண்டலோசு முட்டாள் கோமாளி என்று சொல்றீர்கள், வசமாடுறீர்கள். அது வேற பிரச்சனை. இதே மாதிரி தான் நாங்களும் கடத்தொழில் பிரச்சனையை வந்து இந்த கச்சேரி ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் நாங்கள் வந்து எங்களோட பிரச்சனையை சுட்டி காட்டி நாங்கள் கலைச்ச உடனே இவங்கள் வருவாங்க, இதைத்தான் கலைப்பாங்க, குழப்புவாங்க என்று சொல்லி எங்களை கூட்டத்துக்கே எங்களுக்கு அறிவிக்கிறே இல்லை. அப்படியாக கேவலம் கட்ட அரசாங்கத்தை வச்சு நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். யார் பிழை சரியை சுட்டி காட்டுறானோ அவன் பிழையாளி. நீங்கள் எல்லாம் நசுக்கிடாமல் இருந்து கொண்டு வேலையை செய்யாமல் வந்த காசை திருப்பி அனுப்புறார்கள் பெரியாக்கள், பெரிய படிச்சாக்கள். அப்ப பிள்ளையை சுட்டி காட்டுறவெல்லாம் முட்டாள். அவங்களப்ப ஒன்றும் கதைக்க கூடாது. அப்ப பிள்ளைகளை சுட்டி காட்டக்கூடாது. முனையிலிருந்து மாவேல் வரை இந்த கடலணையை கட்டித்தாருக்கோ கடலணையை கட்டித்தாரு. கடலணை கட்டப்பட்டிருந்தால் இன்றைக்கு உண்மையா அந்த திக்கம் இன்றைக்கு அந்த மெதடிஸ்ட் பள்ளிக்கூடம் ரோடு எல்லாம் இடிஞ்சிருக்காது, இடிஞ்சு விழுந்திருக்காது, கடல் வந்து அடிச்சிருக்காது. அணைகள் பலமாக இருந்தால் இன்றைக்கு படகுகள் கட்ட முடியல. இன்றைக்கு அந்த படகுகள் போய் வர பாதையில திருத்தே இல்லை. இந்த ஆறு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. அந்த பருத்தித்துறை கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸை திருத்தி தான் கேட்டுறாங்க, அது திருத்தே இல்லை. ஆனா இந்த வார காசை திருப்பி அனுப்புறீங்க. இதுக்கு தான் இங்கே எல்லாரும் இருக்கிறீங்க. உண்மையா வேலை செய்யாட்டி விட்டுட்டு போகணும். வேலை செய்ய தெரியாதவங்க கலைக்கணும். அது அர்ஜுனா உண்மையின்படி புரிஞ்சு கொள்ளுங்கோ. மக்கள் எல்லாரும் சிந்திச்சு பாருங்க. இவ்வளவு காலம் ஒருத்தர் கேட்காத கேள்வியை நேற்று வந்த பாராளுமன்ற டாக்டர் அர்ஜுனா கேட்டிருக்காருன்னு சொன்னா உண்மையாக வரவேற்கத்தக்க விஷயம். ஆனா அப்படி கேட்கிறவங்க தான் நீங்கள் முட்டாள் என்றீர்கள், கோமாளி என்றீர்கள், லூசர் என்றீர்கள். அதுக்கு ஆறு ஒருத்தர் சொன்ன உடனே கை தட்டுறது. சொல்ற வசனங்களை புரிஞ்சு கொள்ளும். உங்களை ஏன் சொல்றான், என்னத்துக்கு சொல்றான்? சரியே ஒரு இல்லாத பிரச்சனையை வந்து ஒருத்தர் வந்தாலும் ஒரு பொறுப்பு கூட்டத்தில் கலைக்க மாட்டான். ஒரு இல்லாத பிரச்சனையை ஒரு குழப்ப கூட்டத்தில் ஒருவரும் கலைக்க மாட்டான். அவன் சரியான ஒரு நாள் சொல்லி தான் வழக்கு போட போறோம்னு சொல்லியிருக்கிறார். அது கட்டாயமாக வழக்கு போட வேண்டிய விஷயம் தான். இதை உண்மையா வழக்கு போடணும், அதை நாங்கள் வரவேற்கிறோம். அதுக்கு ஒத்துழைப்பு வேணும் சொன்னால் நாங்கள் எங்களோட கடத்தல் சமூகத்தால நாங்கள் ஒத்துழைப்போம். ஆனா உண்மையின்படி நாங்கள் அந்த உண்மையா பாராளுமன்ற டாக்டர் சூர்யா அர்ஜுனா அவர்களை நாங்கள் வரவேற்கிறோம். அடுத்த கட்டமாக நாங்கள் இன்னும் விமர்சனமாக வேறு விதமாக கலைக்க வேண்டி வரும். நன்றி. கடல் தொழிலுக்கு போக வேண்டாம், அறிஞரையும் போக வேண்டாம், போக வேண்டாம், போக வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டு எல்லாரும் சொல்றாங்க. வாட்ஸ்அப்ல வருது, அரசாங்கத்தை எல்லாரும் சொல்றாங்க. இன்றைக்கு உண்மையின்படி புயல் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு மாசமாக எங்களோட மக்கள் முக்கால்வாசி பேரும் தொழிலுக்கு போறே இல்லை. ஒரு சிலர் பஞ்சம் பசி தாங்க இல்லாமல் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று ஒரு சிலர் தொழிலுக்கு போறார்கள். ஆனா இன்றைக்கு ஒரு மாசம் ஆச்சு எந்த விதமான ஒரு உதவியோ அரசாங்கம் செய்ய இல்லை. உண்மையின்படி நாங்கள் அரசாங்கத்தை வந்து எங்களுக்கு அதுதான் இதுதான் கேட்க வர ஏறும் என்று சொன்னால் எங்களுக்கு கடல் வளத்தை காப்பாற்றணும், எங்களுக்கு சட்டவிரோதமான தொழிலாளத்தை நிப்பாட்டி தந்தால் உங்களை நாங்கள் பிச்சை கேட்க மாட்டோம். எங்களுக்கு புயல் அடிச்சாங்க ஒன்றும் செய்யாலும் எங்களுக்கு காசும் கேட்க மாட்டோம், உதவியும் கேட்க மாட்டோம். இவ்வளவு காலமாக நீங்கள் புயல் அடிச்சு எங்களுக்கு எதுவுமே வழங்க இல்லை, ஒன்றுமே கொடுக்கப்படவில்லை. ஆனால் தாரம் தாரம் என்று சொல்லி போட்டு படகு சேதப்பட்ட படகுகள் வந்து படம் எடுத்துத்தான், நம்பரை படம் எடுத்துத்தான், அக்கௌண்ட் நம்பரை தான் என்று சொல்லி வேண்டிக் கொண்டு போனவங்களை தவிர இன்றை வரையும் அந்த கடத்தொழில் மக்களுக்கு எந்த விதமான நிவாரணமும் வழங்கப்படவில்லை. ஆனா பொய்யான வசனங்களை சொல்லி எங்கட கடத்தொழில் மக்களை பேக்காட்டி கொண்டிருக்காங்க. இந்த ஒரு பலி ஒன்று வந்தது, சீன அரசாங்கம் பல கொடுத்தவன்னு சொல்லி தம்பட்ட படிச்சது. பல கொடுத்துறாங்க, சாப்பாட்டு பொதி உபகரணங்கள் கொடுத்துறாங்க, அரிசி கொடுத்துறாங்கன்னு சொல்லி அரிசி உதவாத அரிசி ஒரு சில இடங்களுக்கு கொடுபட இல்லை. இன்றைக்கு இந்த விலைக்கு என்ன நடந்தது? இது யார் கேட்கிறீர்கள்? மாறிட்டுது. இன்றைக்கு வலை கிடந்த இடத்துல அங்க கொடுப்போம் இங்க கொடுப்போம்னு சொல்லி வலைகளை வந்து வாகனங்கள் ஏற்றி கொண்டு போயிருக்கிறாங்க. அது ஒரு போய் மாங்காய் போட்டு போட்டு பூட்டி இருக்கிறான். பிறகு அதுக்கு பிரச்சனை வந்து பிறகு திறந்து விடப்பட்டிருக்கு. அப்ப இன்றைக்கு இந்த வலைகளுக்கு என்ன நடந்தது? சீன அரசாங்கம் பரதட்டுது, நாங்கள் மக்களுக்கு செய்கிறோம் மக்களுக்கு செய்கிறோம் சொல்லி சீன அரசாங்கம் பேக்காட்டி பேக்காட்டி எங்களை இடங்களை பிடிக்கிறது தெரியுது. அது ஒரு காலம் நாங்கள் விடவும் மாட்டோம், விட போறதும் இல்லை. ஆனா சீன அரசாங்கம் கொடுத்த வேலையில இங்க சீனா போமண்டு உடஞ்ச போமணியை சைன வண்டி கொண்டு போமன் ரப்பி சைன வண்டி கொண்டு போனீங்க, இன்றைய வரையும் விலை இல்லை. மண்ணெண்ண மானியம் என்று சொன்னீங்க, இன்றைக்கு அது வரை இல்லை. மண்ணெண்ண மானியத்துக்கு அந்த துண்டை கொண்டு வா, இந்த துண்டை கொண்டு வா, இன்சூரன்ஸை கொண்டு வா, இன்சூரன்ஸை காட்டு, போட்டு படம் எடுக்கணும், படம் படம் எடுக்கணும், எல்லாத்தையும் படம் எடுன்னு சொல்லி இந்த மக்கள் எல்லாம் ஓடி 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 படம் எடுத்து எல்லாத்தையும் கொடுத்தது. ஆனா ஒன்றுக்கு விதி வரையில கிடைக்கல. இப்படியே கடத்தொழில் மக்கள் எல்லாரும் பே காட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். எந்த விதமான அறிக்கையும் இல்லை, எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அவனவனை போய் ஆபீஸ் வழியா லோ அடிச்சு போட்டு சைனை வச்சுட்டு தாங்க சம்பளம் எடுக்கிறாங்க. இந்த மக்கள் எப்படிப்பட்டாங்க, அந்த மக்கள் எப்படிப்பட்ட, மாற்றம் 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 என்று சொல்லிச்சு. மாற்றத்துக்காக மக்கள் ஓடிச்சுனேன். இன்றைக்கு என்ன வந்தது, என்ன நடந்தது மாற்றம்? இன்றைக்கு என்ன மாற்றம் நடந்தது? இன்றைக்கு அரிசி கொஞ்சம் வந்து இறக்கப்பட்டிருக்குது. அதுல முந்நூறு டன்னோ மூவாயிரத்தி டன் வந்து என்ன சமையலுக்கு உதவாத அரிசி என்று சொல்லி செய்தியில போகுது. பத்திரிகையாளர் செய்தியில டான் டிவியில வாசி வருது, கேபிட்டல் நியூஸ்ல வாசி வருது. இப்படியாக நாங்கள் இருக்கிற எந்த விதமான மாற்றமும் எங்களுக்கு வரையில்லை. இன்றைக்கு கடத்தொழில் அமைச்சர் ஒருவர் புதுசா வந்தார். அமைச்சர் சந்திரசேகர ஐயா அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் எங்களை பற்றி கதைக்க இல்லை, கடத்தொழிலை பற்றி கதைக்க இல்லை, நுவரேலியாவையும் தோட்ட தோட்ட தொழிலாளிகளை பற்றி தான் கதைச்சிட்டு போனவர். இன்றைக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை பற்றி கதைக்க இல்லை. இன்றைக்கு உண்மையின்படி ஒரு கடத்தொழில் அமைச்சர் என்று சொன்னால் கடத்தொழில் அமைச்சர் பதவியேற்று வந்த உடனேயே எல்லா மாவட்டத்தின் ஏடி வேறையும் ஒரு ஒரு இடத்துல டிஜி இந்த ஆபீஸில் ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைச்சு அங்க உள்ள பிரச்சனைகளை கேட்டறியணும். கேட்டறிஞ்சு இப்ப ஒவ்வொரு மாவட்டத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, என்ன நடக்குது அங்கன்னு சொல்லி கேட்டறிஞ்சு அதுக்குரிய பிரச்சனைகளை தீர்க்கிற வழியை பார்க்கணும். ஆனா இன்றைக்கு வரையும் அப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட இல்லை. ரகசியமான முறையில நடந்தது எங்களுக்கு தெரியாது. ஆனால் பப்ளிக் இது பகிரங்கமான முறையில எங்களுக்கு தெரியாது.
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டம் ஒன்று இருக்கு. வெளிவிவகார அமைச்சர் சுஷ்மா சுவராஜும் எங்களோட மங்கள சமர வீராம் எடுத்த முடிவு, அதில் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அப்படி அங்கே இருந்து அவர்களால் எடுக்கப்பட்ட முடிவு, அந்த ந- அந்த சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தணும். அப்படி இல்லை என்று சொன்னால் எங்களோட எல்லைக்கு வந்தால் நாங்கள் கட்டாயம் அரெஸ்ட் பண்ணி ஆவோம். எங்களை எல்லை தாண்டக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கணும். அவர் என்ன கதைச்சு எப்படி கதைக்கிறார், மீனவ பிரச்சனை கதைக்கிறார் எங்களுக்கு தெரியல. அது கதைப்பாரா இருந்தால் இதைத்தான் கதைக்கணும் என்று சொல்லி எங்களுக்கு தேவா. ஏனென்று சொன்னால் நாங்கள் காலங்காலமாக ஏமாத்து போட்டு கொண்டிருக்கிறோம், பேக்காட்டு போட்டு கொண்டிருக்கிறோம். ஓம் ஓம் என்று சொல்லுவாங்க, சொல்லி போட்டு பிறகு பார்த்தா இங்க இந்த கடை கேட்கிறாங்க வந்து நிற்கிறாங்க, எங்களை வளர்த்தி அளிக்கிறாங்க. இன்றைக்கு நாங்கள் நிற்கதி ஏற்றி நிற்கிறோம். தயவு செய்து இதை ஜனாதிபதி அவர்களும் கவனத்தில் எடுத்து, கடத்தொழில் அமைச்சர் கவனத்தில், ஜனாதிபதி செயலகம் கவனத்தில் எடுத்து இதுவரை எல்லாத்தையும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அடுத்தது இங்க வந்து திரும்புகிற காசுகளுக்கும் உடனடியாக ஆஹ், பாராளுமன்ற டாக்டர் அர்ஜுனா அவர்கள் அவர் கதைச்சது சரியாக இருந்தால் அதுக்கு வழக்கு போட்டு இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்வோம்.